அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கடன் தொல்லையா? கடன் தொல்லையால் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்களா? எவ்வளவு சம்பாரிச்சாலும் கடனை அடைக்கவே முடியலையா? இதோ உங்களுக்கான ஒரு அற்புதமான வழிபாடு. நாற்பத்தெட்டு நாளில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் பார்க்க போகிறீங்க. அவ்வளவு அருமையான ஒரு கணபதி வழிபாட்டை நான் சொல்ல போகிறேன். எந்த விரதமும் கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆடியோ முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த வழிபாடு உங்கள் வீட்லேயே மிக எளிமையாக செய்யலாம். இந்த வழிபாடு செய்கிறதுக்கு என் நீங்கள் விரதமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உணவு கட்டுப்பாடு கிடையாது, இல்லற கட்டுப்பாடு கிடையாது, நேர கட்டுப்பாடு கிடையாது. தினமும் நான் சொல்கிற இந்த பூஜையை எளிமையாக செய்யணும். எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது பகல் நேரத்தில் செய்யலாம், அல்லது மாலை நேரத்தில் செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். தினமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து செய்யலாம், அல்லது தொழில் செய்கிற இடத்துல செய்யலாம். மொத்தத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் முழு பக்தியோடு இந்த பூஜையை செய்யணும். எந்த உணவு கட்டுப்பாடும் தேவையில்லை. பூஜை செய்யும் போது மட்டும் நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா போதும். அதன் பிறகு உங்கள் அன்றாட வாழ்க்கை முறையை நீங்கள் வாழலாம். இந்த பூஜை செய்கிறதுக்கு விநாயகர் பெருமானுடைய படம் அல்லது விநாயகர் பெருமானுடைய சிலை கண்டிப்பாக வேண்டும். பூஜை அறையில் அல்லது பூஜை செய்கிற இடத்துல நீங்கள் இந்த படத்தையோ அல்லது சிலையோ வைத்து வாசனை பூக்களை கொண்டு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. உங்களால் எவ்வளவு வாசனை பூக்கள் வாங்க முடியுமோ, எந்த பூ வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கி தினமும் விநாயகர் பெருமானுக்கு வாசனை பூவை வைத்து நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது பால் அல்லது பழம் அல்லது இனிப்பு எது வேணால் வைக்கலாம். தினமும் நெய்வேத்தியம் வைக்கணும். ஒரு வேளை இந்த பூஜை செய்தால் போதும். சரிங்களா? நீங்கள் காலையில் செய்யுங்க, அல்லது நண்பகல் செய்யுங்க, அல்லது மாலையில் செய்யுங்க. ஒரு வேளை இந்த பூஜை செஞ்சீங்கன்னா போதும். இந்த பூஜை செய்யறதுக்கு ஒரு அருமையான மந்திரம் தரப்போகிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மந்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தும். இந்த பூஜையை என்னைக்கு ஆரம்பிக்கலாம்? ஞாயிற்றுக்கிழமை நாள் பார்த்து ஆரம்பிங்க. ஞாயிற்றுக்கிழமை நாள் பார்த்து ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பூஜை பண்ணணும். பெண்கள் மாதவிலக்கு சமயத்தை ஐந்து நாட்கள் பூஜை பண்ண வேண்டாம். அதன் பிறகு தொடர்ந்து பூஜை பண்ணுங்க. முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. தொடர்ந்து நீங்கள் பூஜை பண்ணலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. மாதவிலக்கு நேரத்தில் மட்டும் செய்ய வேண்டாம். சரிங்களா? இந்த பூஜையை ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து நாற்பத்தெட்டு நாட்கள் முடிக்கணும். முடிக்கக்கூடிய நாற்பத்தி எட்டாவது நாள் ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பார்க்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. ரொம்ப எளிமையான பூஜை, ரொம்ப எளிமையான மந்திரம் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் ஒரு அன்பு வேண்டுகோள். எங்களது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அன்ன சேவா குழு என்ற ஒரு குழுவை நடத்திட்டு இருக்கோம். இந்த அன்ன சேவா குழுவில் ஒரு சில நல்ல உள்ளம் கொண்ட அன்பு சொந்தங்கள் சேர்ந்திருக்காங்க. அவங்களால முடிந்த ஒரு சிறு தொகையை ஒவ்வொரு மாதமும் கொடுப்பாங்க. அதையெல்லாம் சேகரித்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு இல்லாதவர்களுக்கும், வயோதிகத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கும், உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்களை செஞ்சிட்ருக்கோம். இந்த அன்னசேவா குழுவுக்கு சேர உங்களையும் அன்போடு இருக்கரம் கூப்பி அழைக்கின்றேன், வரவேற்கின்றேன். உங்களால் முடிந்த தொகையை ஒவ்வொரு மாதம் நீங்கள் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு நூற்றி ஒரு ரூபா கொடுத்தா கூட போதுங்க. அது ரெண்டு பேர்த்து சாப்பாட்டு செலவுக்கு ஆகும். மாசத்துல ஒரு நூற்றி ஒரு ரூபா அதிகபட்சம் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தரலாம். இந்த அன்னசேவா குழுவுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தினமும் காலையில் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும் நேரத்தை பற்றி ஒரு அறிவிப்பு வரும். தினமும் குருவாசகம் இடம்பெறும். தினமும் என்ன தெய்வத்தை நீங்கள் வணங்கணுங்கிற தகவல் வழங்கப்படும். ஒவ்வொரு மாதமும் நம்ம எத்தனை பேருக்கு அன்னதானம் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிற அந்த தகவலும் அந்த குழுவில் நாங்கள் தந்துட்டுருக்கோம். வாங்க, அன்ன சேவா குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை தந்து இந்த குழுவில் சேருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். Google Pay, PhonePe number டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கேட்குற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். தாயில்லம் கொண்ட அன்பு சொந்தங்களே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற வாக்கிற்கிணங்க அன்னதானம் செய்ய முன்வாருங்கள். அது உங்கள் அடுத்த தலைமுறைக்கும் புண்ணியத்தை சேர்க்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இப்போ ஒரு மந்திரம் தரேன், அந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. ஓம் ஸ்ரீ கம் சௌபாக்கிய கணபதையே நமக. மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் ஸ்ரீம் கம் சௌபாக்கிய கணபதையே நமக. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும் தினமும், சரிங்களா? நெய்வேத்தியம் வைத்துட்டு பிள்ளையார் படத்துக்கு முன்பாக அல்லது சிலைக்கு முன்பாக கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமரணும். தீபம் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். மந்திரத்தை சொல்லிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் பூஜையை முடிச்சுக்கோங்க. தினமும் இந்த பூஜையை ஏதாவது ஒரு நேரத்தில் செஞ்சு முடிச்சிருங்க. ஓம் ஸ்ரீம் கம் சௌபாக்கிய கணபதையே நமக. நம்பிக்கையோடு செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாளில் மிகப்பெரிய அற்புதத்தை பார்ப்பீங்க. மிகப்பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். உங்கள் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. நமது Gnana Beedam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பு, நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜை முடிஞ்சதும் ஏதாவது ஒரு விநாயகர் பெருமாள் ஆலயம் சென்று தரிசனத்தை பார்த்துட்டு தான் இந்த பூஜையை நிறைவு செய்யணும், சரிங்களா? நிச்சயமாக வருகின்ற வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நல்லதே உங்களுக்கு நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான வழிபாட்டில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.